மதியாதா தலைவாசல் மிதியாதே அப்படிங்கிற எண்ணம் வந்து இந்த கும்பராசிக்காரங்க தாங்க இருக்கும். சனி ராகு சேர்க்கை பூமிக்கே கெட்டதுன்னு தாங்க சொல்றாங்க. கும்பராசிக்காரங்களுமே கொஞ்சம் இப்போ மன உளைச்சலோடவும் என்ன செய்யறதுன்னே தெரியாத ஒரு குழப்ப நிலையில மட்டும்தான் இருப்பாங்க. இந்த குழப்பங்கள் இந்த கார்த்திகை மாசத்துல கொஞ்சம் தீருங்க. விடாமுயற்சி உங்களுக்கு விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறத ஏற்படுத்தும். மண் சம்பந்தமான பிரச்சனை வில்லங்கள்லாம் தீரும். குலதெய்வத்தோட கருணை கிடைக்கும். திருமணமாகி வெகு காலமாக குழந்தை இல்லை அப்படின்னு காத்திருக்க முறையில் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து உண்டு. அரசாங்க வேலை கிடைக்கும். அரசாங்கத்தால் லாப நன்மை, அரசாங்கம் சம்பந்தமான உதவிகள் இதெல்லாம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றத்தை தரும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப கார்த்திகை மாதத்தினுடைய பலன் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதத்தில் ஒரே சிறப்பு கார்த்திகை மகாதீபம். அது கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி ஏற்பட போகிறது. அந்த ஒளிச்சம் உங்கள் எல்லாருடைய வாழ்விலும் பிரகாசமாக ஏற்பட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வாங்க உங்க ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கும்பராசி நேயர்களே வணக்கம். கும்பம் அப்படிங்கிறது ஒரு மரியாதைக்குரியது. ராஜ கும்ப மரியாதை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கோயில்கள்லாம் தருவாங்க. அப்ப அந்த கும்பராசிக்காரங்க வந்து சிம்ம ராசிக்காரங்க மாதிரி தாங்க. மதியாதா தலைவாசல் மிதியாதே அப்படிங்கிற எண்ணம் வந்து இந்த கும்பராசிக்காரங்க தாங்க இருக்கும். ஆனா எவ்வளவுதான் நீங்க அப்படிலாம் இருந்திருந்தாலும் இந்த ஒரு வருஷம் உங்களெல்லாம் போட்டு சக்கையா பிழிஞ்சு எடுத்திருக்குங்க அந்த கும்பராசிக்காரங்களுக்கு. காரணம், உங்க ராசிக்குள்ளேயே சனி, உங்க ராசிக்குள்ளேயே ராகு. சனினா இருட்டு அப்படின்னு அர்த்தம், ராகு அப்படின்னா கும்மிருட்டு அப்படின்னு அர்த்தம். என்ன செய்யறோம் அப்படின்னு நமக்கு புரியவே புரியாதுங்க. திக்குமுக்காட வைக்கும், திணறடிக்கும், என்ன செய்வது என்று தெரியாத உணர்வுகளை ஏற்படுத்தும். இவங்க யார் இந்த சிரமமான காலத்தை ஈஸியா கடப்பார்கள்? ரெண்டே பேர் தாங்க. ஒன்று, ஏற்கனவே கொஞ்சம் பணம் காசு நிறைய சம்பாரிச்சு வச்சிருக்கிறவங்க. இன்னொன்று, எந்த கெட்ட பழக்க வழக்கமும் இல்லாமல் தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்கிறவங்க. இந்த ரெண்டு நபர்களும் இந்த சனி ராகு ராசிக்குள்ள இருக்கிற எந்த தொல்லையும் தெரியாம கடந்துருவாங்க. அது இல்லை, நான் அடுத்த விஷயம்லாம் தலையிடுவேன், இந்த மாதிரியான தேவையில்லாத விஷயங்கள் கொஞ்சம் பொழுதுபோக்குவேன், கொஞ்சம் கெட்ட பழக்க வழக்கங்கள் கெட்ட சாவகாசங்கள் இருக்குது அப்படிங்கிறவங்களெல்லாம் போட்டு ஆட்டி படைச்சி துவைச்சி எடுத்துரும் இந்த சனி ராகு ராசிக்குள்ள இருக்கக்கூடியது. என்ன பயமுறுத்துறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. சனி ராகு இருக்கிற போது நீங்க கவனமா இருக்கணும். அதுக்காக தான் அந்த வார்த்தை வந்து உங்களுக்கு சொல்லப்படுகிறது. அதனால பஞ்சுவாலிட்டி, நேரத்துக்கு எழுந்திருக்கிறது, நேரத்துக்கு வேலையை செய்யறது, அதீத முயற்சியும் வேண்டாம், அதீதமும் கவுத்தி விட்டுரும். எப்பவும் இயல்பா நீங்க எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க, எத்தனை மணிக்கு வேலை பார்ப்பீங்களோ அதை கரெக்டா வழக்கமா நீங்க அதை செஞ்சீங்கனாலே போதும். இந்த சனி ராகு உங்க ராசியை விட்டு, சனி ராகு சேர்க்கை பூமிக்கே கெட்டதுன்னு தாங்க சொல்றாங்க. அது கொஞ்சம் நான் அனுபவத்துல ஆமா அப்படிதான் சொல்ற மாதிரி இருக்குது. இந்த சனி ராகு சேர்ந்த இந்த ஒரு 5-6 மாத காலங்களே நீங்க பார்த்துருப்பீங்க டிவியில, பூகம்பம், கப்பல் தீப்பிடிச்சு எரிகிறது, இந்த குண்டு வெடிப்பு, இந்த மாதிரி கொஞ்சம் இயற்கை சீற்றம், இயற்கை பேரழிவுகள், இது எல்லாமே இந்த சனி ராகு சேர்க்கை சந்திக்கும் பொழுது மட்டும்தாங்க நடக்கும். இது ஒரு 30 ஆண்டு 35 ஆண்டுக்கு ஒரு தடவை இந்த மாதிரியான விஷயங்கள் தாங்க நடக்கும். அது இப்ப நடந்துகிட்டு இருக்குது. என்ன செய்வது, காலசக்கர ஓட்டத்துல எல்லாத்தையும் நம்ம கடந்துதானே ஒரு மனிதன் வாழக்கூடியதா இருக்கு. பொதுவாக நடக்கிற துன்பங்கள் வந்து எல்லாருக்குமே பொதுவானதுதான். இருந்தாலும் அது இந்த கும்ப ராசியில நடக்கிறது கும்பத்துக்கும் சிம்மத்துக்கும் மட்டும்தாங்க அந்த பாதிப்பு வந்து அதிகமா இருக்கும். ஏன்னா கும்பத்துல இருக்கிற அந்த கிரக சேர்க்கை நேரா சிம்மத்தை பார்க்கும். சிம்ம ராசிக்காரங்க கும்ப ராசிக்காரங்க ரெண்டு ராசிக்காரங்களுமே கொஞ்சம் இப்ப மன உளைச்சலோடவும் என்ன செய்யறதுன்னே தெரியாத ஒரு குழப்ப நிலையில மட்டும்தான் இருப்பாங்க. இந்த குழப்பங்கள் இந்த கார்த்திகை மாசத்துல தீருமா அப்படின்னா கொஞ்சம் தீருங்க, முழுசா தீரும் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இந்த கொஞ்சம் தீரும் எப்படி சொல்றோம் அப்படின்னா, உங்க ராசிக்கு 7ஆம் அதிபதியான சூரியன் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு வரப்போறாங்க, லாபஸ்தானத்துக்கு வரப்போறாங்க. இப்போ உங்க ஜாதகம் சரியா வேலை செய்யலாட்டி உங்க வாழ்க்கை துணைவருடைய ஜாதகம் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா வேலை செய்ய போகுது. அது கணவராக இருந்தால் மனைவியோட ஜாதகமும், மனைவி பெண்ணாக இருந்தால் ஆண் கணவருடைய ஜாதகமும் உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்ய போகுது. இப்போ அடுத்தவர்களை சார்ந்து அடுத்தவர்களை கைப்பிடித்து அடுத்தவருடைய ஜாதக உதவியால மட்டும்தான் இந்த 2026 மார்ச் வரைக்கும் நீங்க காலத்தை கடந்து ஆகணும். அப்ப மார்ச்ல உங்களுக்கு சனி உங்க ராசியை விட்டு விலகிடுவாரு. 2026 அக்டோபர் நவம்பர் அந்த மாதிரி மாதங்கள் உங்க ராசியை விட்டு ராகுவும் விலகிடுவாங்க. ஒரு கிரகம் விலகிட்டாலே உங்களுக்கு போதுங்க. அப்ப அந்த மார்ச் வரைக்குமே கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிப்பது நல்லது. உங்களுக்கு டிசம்பர் 18 குரு அதிசாரமாகி உங்க ராசியை பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. அப்ப அந்த குருவோடைய பார்வை கிடைச்சிட்டாலும் உங்களுக்கு அந்த கும்மிருட்ட கொஞ்சம் லைட்டான வெளிச்சம் வந்து நல்லது பண்ணும். இப்ப டிசம்பர் 18 மார்கழி மாசம் 3ஆம் தேதி வரைக்கும் அப்ப இந்த ஒரு மாதம் முழுவதுமே கொஞ்சம் உங்களுடைய சுமாரான விஷயங்களாக தாங்க நடக்க போகுது. நல்லா கொஞ்சம் பார்த்து கவனமா அப்படியே மெது மெதுவா நகர்த்தி நகர்த்தி அப்படியே இந்த மாசத்தை ஓட்டி விட்டுருங்க. உங்களுக்கு மார்கழி 3ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல, மார்ச் 22க்கு அப்புறம் சூப்பர் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நோக்கி உங்களை வந்து நகர ஆரம்பிச்சிரும். உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தை புதனும் சுக்கிரனும் பார்க்குறாங்க. 3ஆம் இடத்தை புதனும் சுக்கிரன் பார்த்தா விடாமுயற்சிங்க. விடாமுயற்சி உங்களுக்கு விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறத ஏற்படுத்தும். அப்ப ஒரே இடத்துல கல்லாவே இருக்கட்டுமே, ஒரு குறிப்பிட்ட உளியை வச்சுட்டு தொடர்ந்து ஒரே விசையெல்லாம் அப்படியே அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மலையா இருந்தாலும் பொழந்துருங்க. இப்போ விடாமுயற்சி தாங்க நீங்க செய்யணும். விடாமுயற்சி தான் உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை தரும். விடாமுயற்சி செய்வீர்கள், விஸ்வரூப வெற்றி அடைவீர்கள் அப்படிங்கிறதுக்கு உங்க ராசியை 3ஆம் இடத்தை புதனும் சுக்கிரனும் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த ஒரு கிரக சேர்க்கையே உங்களுக்கு போதுமானதா இருக்கும். அடுத்து 4ஆம் இடத்தை சூரியனும் செவ்வாயும் பார்த்துட்டு இருக்காங்க. 4ஆம் இடம் தாய், 4ஆம் இடம் மண், 4ஆம் இடம் உடல் ஆரோக்கியம், 4ஆம் இடம் உங்கள் பட்டப்படிப்பு. இப்போ பட்டப்படிப்பை நல்லபடியாக கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் தேரும், மண் சம்பந்தமான பிரச்சனை வில்லங்கள்லாம் தீரும், நல்லபடியான செயல் விஷயங்கள் வந்து உங்களுக்கு செய்யும். அடுத்து உங்க ராசிக்கு 5, 5ஆம் அதிபதி புதன் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து 10ஆம் இடத்துக்கு போயிடுவாங்க இந்த மாதத்துடைய கடைசி ஒரு வாரத்துல. 5 கூட இவர் 10ஆம் இடத்துல இருப்பது கடவுளுடைய கருணை உங்களுக்கு நிறைய கிடைக்கும், குலதெய்வத்துடைய கருணை கிடைக்கும், இஷ்ட தெய்வத்துடைய கருணை அதிகப்படியாகவே உங்களுக்கு கிடைக்க போறது இந்த மாதத்துடைய இறுதி வாரங்களில். அது கார்த்திகை 20ஆம் மாதத்திற்கு 20ஆம் தேதிக்கு மேல் உங்களுக்கு கடவுளுடைய கருணை நிறைய கிடைக்கும்.
அடுத்து உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். ராசிக்கு 7இல் கேது இருக்கவங்களுக்கு உறவில் திருமணம் நடக்க வாய்ப்பில்லை. அத்தை மகளோ மாமகளோ திருமணம் நடக்காது. ஒன்று விட்ட சொந்தம், அடுத்த சொந்தம், அந்நிய சொந்தம், அந்த மாதிரி இதெல்லாம் திருமண பந்தங்கள் ஏற்படும். அல்லது மாமனார் மாமியார் இல்லாத ஒரு இடத்துல கூட திருமண பந்தம், அல்லது மைத்துனர் இல்லாத வீட்டில் கூட திருமண பந்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைத்தால் நீங்கள் திருமணம் செய்து கொள்வதற்கு சம்மதம் சொன்னால் உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் செமையானதாகவும் இருக்கும். உங்கள் ராசிக்கு 8 அட்டமாதிபதி புதன் 9ஆம் இடத்துல இருக்கிறார். 8 கூட 9ல இருந்தால் அப்பா சம்பந்தமான சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் வந்து தீரும். தந்தை வழி உறவுல இருக்கக்கூடிய பிணக்குகள் தீரும். ஒன்று விட்ட சித்தப்பா பெரியப்பா அவருடைய இருந்த மன வருத்தம் மனஸ்தாபங்கள் நீங்கி நல்லபடியான செயல் விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். 9ஆம் அதிபதி சுக்கிரன் 9லேயே ஆட்சி பெற்றிருக்கிறாரு. 9 கூட 9ல் ஆட்சி பெற்றால் பாக்கியங்கள் கிடைக்கும். திருமணமாகி வெகு காலமாக குழந்தை இல்லை அப்படின்னு காத்திருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து உண்டு அப்படின்றது. 10ஆம் இடத்தில் சூரியன், அரசாங்க வேலை கிடைக்கும். அரசாங்கத்தால் லாப நன்மை, அரசாங்கம் சம்பந்தமான உதவிகள் இதெல்லாம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் லாபங்கள் ஏற்படுங்க. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றத்தை தரும். குருவுடைய பார்வை இந்த மாதம் முழுவதும் இருப்பதால் சுய தொழில் செய்கிறவங்களுக்கு 1க்கு 2 மடங்காக லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. முயற்சி செய்யுங்கள், வெற்றி கிடைக்கும். புதிய ஐட்டங்கள், புதிய சரக்குகளை கடையில சேர்த்து அது மூலமா லாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும் அப்படின்றது. 11 11ஆம் அதிபதி குரு பகவான் உச்சம் பெற்று 6ஆம் இடத்துல இருக்கிறார். பழைய கடனை தீர்ப்பீர்கள். அப்ப இங்க வருமானம் ஏற்பட்டாலும் உங்களால பழைய கடன் இந்த மாதிரி விஷயங்களை வந்து தீர்ப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ஆழ்ந்த உறக்கம் தருங்க. நடுஜாமத்துல முழிப்பு வந்துட்டா மட்டும்தான் அப்புறம் தூக்கம் வராது. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நடுஜாமத்துல முழிப்பு வராத அளவுக்கு மனசை ரிலாக்ஸா வச்சுக்கிறது நன்மை செய்யும். உங்க ராசியில இருக்கக்கூடிய அவிட்டம், சதயம், புரட்டாதி. அவிட்டம் செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் ஆட்சி பெற்று தான் உட்கார்ந்துருக்கிறாரு. மண் சேர்க்கை ஏற்படும். சகோதர வழிகளால் லாப நன்மைகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சதயம் ராகுவுடைய நட்சத்திரம். ராகு உங்களுக்குள்ளே இருக்கிற உங்க மனசுக்குள்ள குழப்பத்தையே கொடுத்துட்டே இருக்குங்க. சதய நட்சத்திரம் கும்பராசிக்காரங்களுக்கு மனக்குழப்பம் கொஞ்சம் நிறையா இருந்து கொடுக்கும். ஒரு விஷயத்த பாதி ஆரம்பிச்சுட்டு இது ரைட்டா தப்பா, அதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற மனக்குழப்பம் அடிக்கடி மனசுக்குள்ளேயே வந்துட்டுங்க. அதெல்லாம் தூக்கி போடுங்க. உங்களுக்கு டிசம்பர் 18 சூப்பரா செமையா வரப்போகுது. அடுத்து புரட்டாதி குருவுடைய நட்சத்திரம். குரு 6ஆம் இடம், 2ஆம் அதிபதி 6ல போய் உச்சம் பெற்றுக்கிறாரு. கடன் வாங்கியாவது ஒரு பொருள் வாங்குவது, வெகு தூரம் தள்ளி போய் உட்கார்ந்து படிப்பது, ஹாஸ்டல்ல அல்லது நான் கோச்சிங் கிளாஸுக்காக நான் பக்கத்தில் இருக்கிற நகரத்தில் போய் உட்காந்து நான் படிக்க போகிறேன், சென்னை போகிறேன், நாமக்கல் போகிறேன், ஈரோடு போகிறேன், திருச்சி போகிறேன், அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய நகரங்களில் போயிட்டு ஒரு கல்விக்கான விஷயங்களை முயற்சி பண்ணுவது, இந்த மாதிரி விஷயங்கள் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும். புரட்டாதி கும்பராசிக்காரங்க இந்த கெட்ட கிரகங்கள் எல்லாமே விலகுறதுக்கு யாரை வழிபாடு பண்ணணும்? குலதெய்வத்தை தாங்க வழிபாடு பண்ணணும். குலதெய்வத்தை பௌர்ணமி நாளில் வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்தை பௌர்ணமி நாளில் வழிபாடு பண்ணால் சகல விதமான தோஷங்களும் உங்களுக்கு நிவர்த்தியாகும். குலதெய்வ வழிபாடு மிகவும் சிறப்பு. அது ஆலயத்தில் இருக்கும் தெய்வத்தை விட மரம், சிட்டை, பத்தை இந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. மிகச்சிறப்பான லாப நன்மைகள் அடைவீர்கள். வாழ்க வளமுடன்.